இந்த வாய்ப்பை மீஞ்சூர் பகுதியில் கேசவபுரத்தில் கர்த்தர் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். சண்டே வந்தப்போ உங்ககிட்ட சரியாக பேச முடியல. இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசும்படியாக வந்திருக்கிறேன். நீங்கள் கம்முன்னு இருந்தீங்கன்னா 9:30, 10:30, 11 கூட ஆகிடும். உற்சாகமாக இருந்தீங்கன்னா ஒரு 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடலாம். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். ஆமாம், 9 மணிக்கு வீட்டில் இருந்து சாப்பிட்டுடலாம். அல்லேலூயா. கம்முன்னு இருந்தீங்கன்னா ஒரு 11:30க்கு வீட்டுக்கு கண்டிப்பாக அனுப்பிச்சிடுவேன். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து எங்கள் அம்மாவுக்கு நான் நாலாவது பிள்ளை. எத்தனாவது பிள்ளை? சத்தமாக சொல்லுங்க. நாலாவது பிள்ளை. 3 பிள்ளை பிறந்து இறந்துருச்சு. நாலாவதா நான் வந்துட்டு எங்கள் அம்மா வயிற்றுல இருக்கிறேன் ஒரு 6-7 மாதம். எங்கள் அம்மா வந்து ஆர்சி பேக்ரவுண்ட், மாதாவை கும்பிடுறவங்க. எங்கள் அப்பா வந்து குருசாமி, மாலை போடுறவர். பயங்கரமான எல்லா காரியமும் பண்ணுவார். ஒன்றுமே அவர் பண்ணாதெல்லாம் கிடையாது. அப்பேற்பட்ட குடும்பத்தில் எங்கள் அம்மாவுக்கு நாலாவது பிள்ளையா நான் பிறந்தேன். பிறந்துட்ட உடனே 3 குழந்தை பிறந்து இறந்துருச்சு. எங்கள் அம்மாவுக்கு பிறந்து 10 நாள் இருக்கும், ஒரு மாதம் இல்லை 2 மாதம் இறந்துருச்சு. நாலாவது பிள்ளைய கர்த்தர் என்னை தெரிஞ்சுக்கிட்டாரு. எங்கள் அம்மாவுக்கு ஒரு மனசு கஷ்டம், இந்த பிள்ளையை பிறந்துட்டு ஒரு வேளை செத்து போயிடுச்சுன்னா நம்மளால் தாங்க முடியாது, அதனால் கட் பண்ணி எடுக்க சொல்லிடுவோம், இல்லைன்னா வேற ஏதாவது வழி இருக்கா பார்ப்போம், அப்படி பிறந்துட்டு நம்ம கஷ்டப்படுறதை விட 5வது 6வது மாதம் ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் போன இடத்துல எங்கள் ஃபேமிலி பாஸ்டர் அங்கே இருந்திருக்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, இந்த அம்மா பார்த்து ஜெபம் பண்ணிட்டு, அம்மா நீ உன் கருவை வந்து எடுக்கணும்னு வந்திருக்கிற, கர்த்தர் இந்த கரு மேலே கண்ணை வச்சிருக்கிறாரு, இந்த பிள்ளை ஊழியம் செய்யும், நல்லா இருப்ப, நீ சந்தோஷமா வீட்டுக்கு போன்னு சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையை நம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த பின்ன நான் பிறந்துட்டேன்னா, பிறந்த பின்ன என்ன ஆச்சுன்னா, எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம், 2 ஹோல்ஸ் இருக்கு ஹார்ட்டில், பிளட் டேப் வந்து சரியாக ஓப்பன் ஆகாது, ரொம்ப கஷ்டம். நான் வந்துட்டு 6 மாதம் நல்லா இருப்பேன். அடுத்து 6 மாதத்துக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும். இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு 20 நாள் 25 நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு வெளியே வந்தால் தான் என்னால் நல்லா இருக்க முடியும். இன்னொரு 6 மாதத்துக்கு நடந்து போயிட்டே இருப்பேன், மயக்கடிச்சு விழுந்துருவேன், விளையாடிட்டே இருப்பேன், திடீர்னு விழுந்துருவேன், வாயிலெல்லாம் நுர தள்ளிடும், தலையெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிடும், இந்த கை ரொம்ப வலிக்கும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைனா எங்கள் அம்மாவுக்கு என்னை வச்சுட்டு எல்லாத்தையும் இழந்துட்டா எங்கள் அம்மா. என்னால் ரொம்ப பணக்கார குடும்பம் எங்கள் குடும்பம். அந்த ஊர்லேயே எங்கள் குடும்பம் தான் பணக்கார குடும்பம். எங்கள் பாட்டி வந்து கார்பரேஷன் மேனேஜரு, எங்கள் தாத்தா வந்துட்டு இது பெங்களூர் மாநகர் சிட்டியோட மேனேஜர் அவர். அப்பேற்பட்ட ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தோம். நான் பிறந்ததுக்கு அப்புறம் எங்கள் அம்மாவை ஏமாற்றி எங்கள் அம்மா வெளியே அனுப்பிட்டாங்க. எல்லாம் சைன் வாங்கி சோத்துக்கு ஒரு வேளை சோத்துக்கு கூட லாட்ரி அடிக்கிற சூழ்நிலைமை. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைமையில வெளியே தள்ளப்பட்டோம். எங்கள் அம்மாவுக்கு எனக்கு சோறு போட முடியாமல், என் ஒருத்தனுக்கு எனக்கு சோறு போட முடியாமல் என்னை ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. ஹாஸ்டலில் வளர்ந்த அலமாரி ஹாஸ்டலில் தான் நான் வளர்ந்தேன். பெங்களூர் எங்கள் அம்மா தான், எங்கள் அப்பா தான் சென்னை. ஆக்சுவலி எங்கள் சொந்த ஊர் தூத்துக்குடி. நாங்கள் தூத்துக்குடியில் இருந்துட்டு அப்பா மதுரைக்கு வந்துட்டு இங்கே சென்னைக்கு வந்துட்டாங்க. இங்கே எங்கள் அம்மாவுடைய சொந்தக்காரங்களே கட்டி கொடுத்துட்டாங்க. அப்போ நாங்கள் இங்கே வந்து சென்னையில் தான் செட்டில் ஆகிட்டோம். ஆண்டவர் என்னை தெரிஞ்சு கொண்ட இடம் இங்கே தான். ஹாஸ்டலில் படிச்சுட்டே இருக்கும்பொழுது ஆண்டவரை பற்றி நிறைய நான் கேட்க ஆரம்பித்தேன். நல்லா ஹாஸ்டல்லையே சண்டே கிளாஸ்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். நல்லா ஆண்டவருக்காக ஓட ஆரம்பித்தேன். கொஞ்சம் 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 கொஞ்சமாக என் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. எங்கள் அம்மாவுக்கு சத்தியத்தை சொல்ல ஆரம்பித்தேன். எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்ல ஆரம்பித்தேன். எல்லாருக்கும் போயிட்டு ஏசப்பா நல்லவர். எங்கள் அம்மா நான் இங்கேருந்து போன உடனே என்னை சினிமாக்கெல்லாம் கூப்பிட்டு போவா, பார்க்கு பீச்செல்லாம் சுற்றுவா. அப்போ நான் சொல்லுவேன், அம்மா இதெல்லாம் வேணாம், ஏசப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது, ஏசப்பா வந்து என்னை இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, ஹாஸ்டலில் என்னை கற்றுக் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி நான் அவங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இன்னைக்கு எங்கள் அம்மா ஞானஸ்தானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டுட்டான். எங்கள் அப்பா ஞானஸ்தானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டுட்டார். அந்த அளவுக்கு கர்த்தர் என்னை கொண்டு வந்துட்டார். இப்போ 2009ஆம் வருஷம் என்ன ஆச்சு அப்படின்னா, எனக்கு பயங்கரமான ஒரு நெஞ்சு வலி வந்துருச்சு. ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலைமை. நான் இப்படி கீழே குனிஞ்சிட்டேன், அதாவது அந்த மாதிரி சூழ்நிலைமையில இப்படி கீழே குனிஞ்சாலோ இல்லை ஏதாவது பண்ணுறாலோ விளையாடினாலோ பிளட்டு தானாக வந்துடும். மூக்கில் வாயில் பிளட்டு. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைமையில மயங்கி கீழே விழுந்துட்டேன். விழுந்த உடனே என்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க, மூச்சு பேச்செல்லாம் அவருக்கு கிடையாது, ஐசியூலேயே வச்சிருக்கிறாங்க, மூச்சு பேச்செல்லாம் அவருக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு அன்கண்டிஷனான சூழ்நிலைமை. நான் டெத்துன்னு நினச்சிட்டு எங்கள் வீட்டில் எல்லாம் பந்தல் போட சொல்லிட்டாங்க. எங்கள் பெரியப்பா முதற்கொண்டு எல்லாருமே பந்தல் போட்டு அவங்களும் காத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, இந்த பாஸ்டர் சொன்னார், எப்படியாவது இந்த பிள்ளை ஊழியம் செய்யும், இந்த பிள்ளை சாக மாட்டான், ஊழியம் செய்யாமல் ஆண்டவருக்கான காரியங்களை செய்வான், சாக மாட்டான்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அவருக்கு ஃபோன் அடிக்குது. அவருக்கு ஃபோன் அடிச்சோடனே அவர் கார் எடுத்துகிட்டு வந்துட்டார். ஒரு 10 பாஸ்டர் வந்து எனக்காக ஜெபம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஐசியூலே இருக்கிறேன். மார்ச்சுரி கொண்டு போயிட்டு திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. ஐசியூலே இருக்கிறேன், நான் ஐசியூலே இருக்கிறேன். ஒரு 2 நாள் ஐசியூலே மூச்சு பேச்சு இல்லாமல் எதுவுமே காட்ட மாட்டேங்குது. எல்லாரும் அழுது நிற்கிறாங்க. ஆனால் எங்கள் அம்மா அங்கேயே முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ண, ஆண்டவரே என் பிள்ளை உமக்கு தான், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது கரெக்டாக 2.5 நாள் கழிச்சு அந்த பிள்ளை என்னை தூக்க முடியாமல், அந்த அதாவது வார்ட் பாய் சொல்லுவாங்க இல்லையா, உள்ள நர்ஸ் டாக்டர் எல்லாம், அவங்க என்னை தூக்கி ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக இப்படி தூக்குனாங்க பாருங்க. தூக்கி என்னை கீழே போட்டுட்டாங்க. என்னை தூக்க முடியாமல் கீழே போட்டுட்டாங்க. கீழே போட்ட உடனே இழந்து போன அந்த சுவாசத்தை கர்த்தர் எனக்கு மீண்டுமாய் கொடுத்தார்.
அல்லேலூயா. எந்த ஜீவன் இழந்து போனனோ அதே ஜீவனை கர்த்தர் எனக்கு திரும்பமாய் கொடுத்தார். அது மட்டும் இல்லை, எங்க அம்மாவுடைய அழுகை கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. அப்போ எனக்கு கொஞ்ச நாள் ஆயிட்டோன்னே ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாம் எனக்கு ஸ்கேன் எல்லாம் எடுக்க ஒரு 3 மாதம் அப்படியே ஹாஸ்பிட்டலே தான் இருந்தேன். வெளியே போகல. 3-4 மாதம் ஹாஸ்பிட்டலே தான் இருந்தேன். வெளியே போகல. வெளியே போகாமல் அங்கேயே தான் இருந்தேன் நான். அப்போது திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு நான் முழிக்கவே இல்லை. அப்போது எல்லாரும் வந்துட்டு என்னை எழுப்புறாங்க, எழுப்புறாங்க, எழும்பவே இல்லை. இன்னைக்கு ராத்திரி கர்த்தர் என்னோட பேசுனதுனால என்னால் எழும்ப முடியல. உடனே எல்லாரும் வந்து ஜெபம் பண்ணிட்டு எல்லாரும் வந்து பார்த்துட்டு திரும்பவும் அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாரும் அழுது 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 புலம்புனதுக்கு அப்புறமா ஒரு கொஞ்சம் ரொம்ப நேரம் பொறுத்து இந்த தண்ணி சொம்பு எங்கள் அம்மா தெரியாமல் கீழே போட்டுட்டாங்க. என் மேலே போட்டுட்டாங்க. என் மேலே போட்ட உடனே எனக்கு முழிப்பு வந்துருச்சு. நான் எழுந்து உட்காந்துட்டேன். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமாம். அப்போது எனக்கு ஸ்கேனெல்லாம் எடுத்திருந்தாங்க. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி ஸ்கேனெல்லாம் எடுத்தாங்க. எடுத்து பார்த்த உடனே டாக்டர் பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. இந்த தம்பிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு நினச்சேன், இவன் ஹார்ட்டு சூப்பராக இருக்கு. கையை தட்டுங்க பார்க்கலாம். ஹார்ட் ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, உடனே டிஸ்சார்ஜ் பண்ணி போயிடலான்னு சொல்லிட்டாங்க. ஆண்டவர் எப்பேற்பட்ட ஆண்டவர் பார்த்தீங்களா? இன்னைக்கு நான் ஏன் இதை சொல்றேன்னா, எங்க அம்மா எங்க அப்பா அந்த சூழ்நிலையில கடமைக்காக குடும்பத்துல வாழ்ந்தாங்க. கடமைக்காக பிள்ளையை பெற்றுட்டுமே வாழ்ந்தாங்க. கடமைக்கு ஊருக்காக. எங்க அப்பா ரொம்ப பொல்லாத மனுஷன், ரொம்ப பொல்லாதவர் எங்க அப்பா. எங்க அம்மாவை அடிப்பார், எங்க அம்மாவை திட்டுவார், எங்களெல்லாம் அடிப்பார். என்னை எங்க அம்மா கூட சேர்த்து வச்சு பேசுவார். சின்ன பிள்ளை நான், 8வது 10வது படிக்கிறேன், 12வது படிக்கும்போது காலேஜ் படிக்கிறேன். என்ன அசிங்கமாக பேசுவார் எங்கள் அப்பா. அப்பேற்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து நாங்கள் வந்துட்டோம். எங்கள் அம்மா எங்கள் அப்பா, நான் அழுவேன், ஏசப்பா எல்லாருக்கும் நன்மை செய்கிறீங்களே, எல்லா குடும்பமும் சேர்ந்து வாழ்கிறாங்களே, எங்கள் அம்மா அப்பா சரியாக மாட்டாங்களா, எங்கள் அம்மா அப்பா கர்த்தர் சரி பண்ண மாட்டாங்களான்னு சொல்லி ரொம்ப அழுது ரொம்ப நொந்து ரொம்ப கஷ்டத்தோடு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவர் பார்த்து பார்த்து பார்த்துட்டே இருந்தார். எங்கள் அப்பாவுக்கு ஒரு நாள் ஒரு அடி கொடுத்தார். நான் மலையில் போயிட்டு இங்கேருந்து போய் எங்கள் வீட்டை நிற்கிறேன். எங்கள் அப்பா என்னை வீட்டில் சேர்க்கவே இல்லை. சரியான மழை வருது. ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு கூட எனக்கு கிடையாது. என்னை துரத்திட்டாங்க வீட்டில் விட்டுட்டு, வீட்டை விட்டு என்னை துரத்திட்டாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலை. என்ன அவங்களுக்கு பிடிக்காது. என்னை ரொம்ப கஷ்டத்தோடு வெளியே நிற்கிறேன். நிற்கும்போது ஆண்டவரே எப்படியாவது எங்கள் அப்பா மனசு மாறி என்னை வீட்டில் கூப்பிட்டுக்க மாட்டாருன்னு சொல்லி அழுதேன். அன்னைக்கு ராத்திரியே எங்கள் அப்பா 12 1 மணி இருக்கும். மலையில் வீட்டு ஓரத்தில் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறேன். உடனே எங்கள் அப்பா வந்து என்னை கூப்பிட்டுட்டு, என்னை கூப்பிடல, எங்கள் அத்தை கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டாங்க. வாசல் இருந்து ஜெபம் பண்ணுறேன். வாசல் இருந்து ஜெபம் பண்ண உடனே கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்டார். எங்கள் அப்பா சொன்னார், அடுத்த 3வது நாள் எங்கள் அப்பா ஞானஸ்தானம் எடுத்தார். இன்னை வரைக்கும் எங்கள் அம்மாவை எங்கள் அப்பா அடிக்கவே இல்லை. கையை தட்டுங்களேன் நல்லா சத்தமா. இன்னை வரைக்கும் எங்க அப்பா என்கிட்ட எதுவுமே பேசவே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷன் தனிமையா இருக்கிறது நல்லதல்ல என்று சொல்லி ஆண்டவர் தன் சுயரூபத்தின்படி ஒரு மனுஷனை உண்டாக்கினார். யாரை உண்டாக்கினார்? ஒரு மனுஷனை உண்டாக்கினார். உண்டாக்குனது மட்டும் இல்லைங்க, அவருக்கு ஏற்ற ஒரு மனுஷையும் கர்த்தர் உண்டாக்கினார். அவர் தனிமையா இருக்கக்கூடாது. தனிமையா இருந்தா தப்பான எண்ணங்கள் வரும், தவறான பாதைக்குள்ள போயிடுவான், அவருடைய எண்ணங்கள் எல்லாம் வேறுபட்டு போயிடும், அவன் வாழவே மாட்டான், சூசைட் பண்ணி செத்துருவானோ, இல்லை வேற ஏதாவது ஆயிடுமோ, இல்லை மனசு உடைஞ்சிருவானோ, இல்லை மனசு நொறுக்கப்பட்டுருவானோ, ஏதாவது ஒன்று நினைச்சு ஏசப்பா இந்த பிள்ளையை பார்த்துட்டு ஆதாமை பார்த்துட்டு உனக்கு ஒரு நல்ல துணை உண்டாக்குறேன்னு சொல்லிட்டு உண்டாக்கிட்டார். அழகா உண்டாக்கிட்டார் பாருங்க. உண்டாக்குன உடனே தான் வந்தது பிரச்சனை. ஏவாள்.